ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு வந்து இந்த ஜாயின் பண்ணும்போது வந்து ப்ளவுஸ் வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கமாக வரும். ஒன்று யோக் பீஸ் ஒன்று பெருசாக போயிடும், இல்லைன்னா பேக் சைடு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்தமாரி இல்லாமல் எப்படி நம்ம வந்து கரெக்டாக தைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் யோக் பீஸ்லேயே வந்து கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் இப்போ நான் யோக் பீஸை வந்து நான் கீழே வந்து நான் ஜாயின் பண்ணலை, ஃப்ரீயாக தான் நான் வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து கப்பு இதோட வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்தமாரி பீஸ் வந்து ரெண்டு பீஸ் வச்சு இல்லை மூணு பீஸும் உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சு இந்தமாரி ஜாயின் பண்ணிவிடுங்க. யோக் பீஸை வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம் கப்போட. இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக வந்து க்ராஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அது தேவைப்பட்டால் நீங்கள் கட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வேண்டியில்லை. இப்போ வந்து மேலே வந்து படிமான தையல் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு பேக் சைடு பீஸோடு வச்சு நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ரெண்டு இதுவுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ரெட்டை தையல் போட்டுக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், திருப்பி போட்டுக்குங்க. இப்போ போட்டுட்டிங்கன்னா பேக் சைடு வந்து நான் ஏற்கனவே வந்து மடித்து அடித்தாச்சு. நம்ம மார்க்காத் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதே அளவு பேக் சைடு வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஃபினிஷிங் பண்ண அளவோட அந்த யோக் பீஸோட மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த மீதி துணியை அப்படியே மடக்கி வச்சு அடிச்சிருங்க. இப்படி பண்ணும்போது பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அந்த ஏற்ற இறக்கம் உங்களுக்கு வராது. ஏன்னா துணியை வந்து நம்ம பேக் சைடு அளவு எவ்வளோ வருதோ அதே அளவுக்கு இதில் மடக்கி அடிச்சிடுறோம். அதனால் உங்களுக்கு வந்து அந்த ஏற்ற இறக்கம் உங்களுக்கு வராது. இப்போ பாருங்கள், இந்தமாரி மடக்கி அடிச்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண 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 தான் நல்லா இருக்குங்க. ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. இந்தமாரி சின்ன சின்ன டிப்ஸ் உள்ள மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்கும். மேலே ஆம்கோல் பக்கமும் கரெக்டாக இருக்கும், கீழே இருக்கும். Okay friends, thank you.